சாய்ராம். எல்லாரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்வதில்லை. மனுஷன்னா கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி வருது. கேள்வி கேட்கலாம், கேட்கணும். அதுக்கு தான் நம்மளுக்கு வாய், அந்த நாக்கு என்கிற ஆஸ்தியை கொடுத்துருக்கான் இறைவன். ஆஸ்திகம் அப்படி என்றால், ஆஸ்தி என்றால் அந்த நாக்கு தான். கேள்வி கேட்டு அதனால் ஞானம் பெறுவது, பக்தியுடன் இருப்பது, அவ்வாறு இருப்பதுக்கு ஆஸ்திகம் என்று பெயர். அதே நாவை பயன்படுத்தி அது ஏன் எப்படி, நான் கண்ணால் பார்த்தா தான் நம்புவேன், இது எப்படி அது எப்படின்னு குதர்க்கமாக பேசிகிட்டு இருந்தால் நான் அஸ்தி. அந்த நாக்கு என்ற ஆஸ்தியை தவறாக பயன்படுத்தி அஞ்ஞானத்தில் விழுவது, அது நாஸ்திகம் என்று சொல்வார்கள். ஸோ நாஸ்திகர்கள் கேள்வி கேட்டு அதை பற்றி நம்ம இப்பொழுது அதை பற்றி நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நாம் எல்லாம் அந்த கேட்டகரியில் இல்லை. ஸோ நம்ம இறை ஞானம், இறை பக்தி அதை பற்றி ஏற்கனவே தெரிஞ்சதை இன்னும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கும் அது பண்ணுறதுக்காக தான் நம்ம இந்த இதெல்லாம் கேட்குறோம், பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது ஒரு ஆஸ்திகனாகப்பட்டவன், இறை நம்பிக்கை உள்ளவன், பக்தி உள்ளவன், ஞானம் வேண்டும் என்று நினைப்பவன் கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்வி அது ஏன் அப்படி இருக்குது, இந்த உலகத்தில் இப்படி, இது ஏன் இப்படி இருக்குங்கிறத விட அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது வெறும்னா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு வேணால் அதான் பயன்படலாம். ஆனால் நாம் வந்த வாழ்க்கைக்கு, அதாவது அந்த பிறந்த வாழ்க்கைக்கு பயன்பட வேண்டும் என்றால் நாம் வந்து உள்முகமாக கேள்வி கேட்க வேண்டும். என்ன பிறப்புங்க என்கிறார்கள், இறப்பு என்கிறார்கள். நம்மளும் பிறந்தோம், நம்மளும் ஒரு நாள் இறப்போம். நம்மளோட கூட இருந்தவங்க பல பேர் இறப்பையும் நம்ம பார்த்துருக்கோம். அப்போ இதெல்லாம் எல்லாமே இதுமாரிலாம் நடக்கும் அப்படிங்கிறதும் பார்த்தா கண்கூடாக தெரியுது. அப்போ நம்ம பிறப்புக்கு பிறப்புன்னா என்ன, இறப்புன்னா என்ன, பிறப்புக்கு முன்னாடி என்ன இருந்தோம், இறப்புக்கு முன்னாடி என்ன ஆகும், இப்போ நடுப்புற எதுக்கு இங்கே வந்தோம், இதேமாரி ஒரு கேள்வி. அந்த கேள்வி உள்ளே பிறக்க ஆரம்பிச்சிட்டாலே அவன் இந்த ஜென்மம் எடுத்ததுக்கு சாபல்யம் அடையிறதுக்கு முதலடியை எடுத்து வச்சுட்டான்னு அர்த்தம். அதேமாரி உள்ள மனிதன். ஏன்னா அதற்காக தான் இந்த மனித பிறவி. எவ்வளோ பிறவிகள் எடுத்து, எவ்வளோ லட்சக்கணக்கான பிறவிகள் எடுத்து கடைசியில் பரிணாம வளர்ச்சியின் மூலியமாக மனிதனாக நமக்கு பிறப்பு கிடைத்திருக்கிறது. அது இங்கே வாழ வேண்டியதுக்கு என்ன தேவையோ அதுக்கு அதெல்லாம் இது பண்ணுறது அது வேறு. அது அதை பற்றி ஒன்றும் கொஸ்டின் இல்லை. இருந்தாலும் அதோடையே நின்றுடாமல் இதே மாதிரி கேள்வி கேட்டு புரிஞ்சுக்கணும். இதே மாதிரி ஒரு உள்ளத்தில் கேள்வி கேட்டாலே அங்கே பதில் சொல்கிறதுக்கு உள்ளுக்குள்ளேயே அவர் குருவாக, ஆதி குருவாக தட்சிணாமூர்த்தி இருக்கிறார். அதில் குருவை தேடி இப்போ குருன்னா எப்படி எதுன்னு தெரியல, எல்லாம் வசூல் பண்ணுற குருவாக இருக்காங்க. அங்கே ஒருத்தர் இங்கே ஒருத்தர் இருப்பாங்க, அவங்கள நம்மளுக்கு தெரியாது. என்ன பண்ணுறது? அப்போ எல்லோருக்கும் உள்ளே இருக்கிற அந்த குருவை நான்னாலே போதும். எனக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியலையப்பா, எனக்கு இதெல்லாம் தெரிய வையேன், எனக்கு என்னமோ இந்த உலக வாழ்க்கை அதை இது கொண்டு இப்போ வந்து சாப்பிட்டு இருந்து உறங்கி இது பண்ணி இருக்கிறது கொண்டு இல்லைன்னு மாதிரி தோணுது. ஆனால் இதுக்கு மேலே என்ன இது, என்ன இதை பற்றி புரியலையே எனக்கு அப்படின்னு ஆத்மார்த்தமாக உள்ளே வேண்டினா அங்கே இறைவன் ஏதோ ஒரு வழியில் நம்மளுக்கு வழியை காட்டி விடுவான். யாரோ ஒருத்தரை காண்பான், அவர் மூலியமாக தெரிந்து கொள்வோம். ஏன் அவனே கூட வருவான். மாணிக்க வாசகருக்கெல்லாம் வந்தவன் அவருடைய உருக்கம் தேடலுக்காக தானே வந்தான். அதே தேடலையும் உருக்கத்தையும் நம்ம பண்ணாக்க நம்மளுக்கு ஏன் வரமாட்டான்? அவனுக்கு எது பாரபட்சமா? நம்மள்கிட்ட அந்த தேடலும் அந்த உருக்கமும் இல்லை, அதனால் அவன் உதிப்பது இல்லை. நாம் அதற்கு ஆக வேண்டிய காரியம் என்னவோ அதை பார்க்க வேண்டும், கேள்வி கேட்க வேண்டும். நாஸ்திகன் போல் அல்லாமல் ஆஸ்திகனாக இந்த நாக்கை பயன்படுத்தி நம்மளே நம்மளுக்குள்ளே பேசுகிறதோ, இல்லை இதை பற்றி தெரிஞ்சவங்கன்னு நம்ம யார் நினைக்கிறோமோ அவங்கள்ட்ட போய் இதை பற்றி கேட்குறதோ, அப்படி இல்லைன்னா எவ்வளவோ இப்போல்லாம் இது இருக்குது, இந்த இதில் தட்டி விட்டால் எல்லாம் வேணால் வருது, இல்லை பழைய இதுலனாக்கா பு புக்ஸ் எல்லாம் இருக்குது. பெரியவங்க என்ன சொன்னாங்க, ஆதிசங்கர் என்ன சொல்லியிருக்கார் இதை பற்றி, ராமானுஜர் என்ன சொல்லியிருக்கார், மத்வர் என்ன சொல்லியிருக்கார், இது என்ன அது என்ன அப்படின்னு கேள்வி பிறந்தாலே பதில் பிறக்கும், நிச்சயமாக பிறக்கும். அந்த கேள்வி இதை நோக்கி இருக்க வேண்டும், அவ்வளோதான். வேறு கேள்விகளை கேட்டு என்ன பிரயோஜனம்? அது ஒன்றும் எனக்கும் இதெல்லாம் தெரியும் அதெல்லாம் தெரியும்னு வெளியில் காமிச்சிக்கலாம், அது ஒன்று தான் பிரயோஜனம். பிறந்த பிறப்புக்கு என்ன பிரயோஜனமோ அதற்குரிய கேள்வியை கேட்டு அதற்குரிய பதிலை உள்ளே இருக்கிற ஆதி குருவாகவே அந்த தட்சிணாமூர்த்தியிட்ட கேட்கும் பொழுது நமக்கு வேண்டிய பதில் கிடைக்கிறது. இந்த ஜென்மமும் நம்ம நல்ல விதமாக கடை தேர்வதற்கும் இறைவனடி சேர்வதற்கும் பயன்படுத்தி கொள்ள கேள்வி நிச்சயம் முக்கியம். கேள்வியை கேட்போம், பதிலை பெறுவோம், பயனடைவோம். இந்த ஜென்மத்தை நன்கு நல்ல விதமாக பூர்த்தி செய்வோம்.
ஓம் சாந்தி. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.